Karur மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் உள்ள விளையாட்டு மைதானத்தில் மாவட்ட ஆட்சியர் தேசிய கொடியை ஏற்றினார். இதுகுறித்து எமது செய்தியாளர் கோவிந்த் வழங்கும் கூடுதல் விவரங்களை தற்போது கேட்கலாம். கோவிந்த், சொல்லுங்க, Karur மாவட்டத்தில் எழுபத்தைந்தாவது குடியரசு தின விழா எந்த அளவுக்கு கொண்டாடப்பட்டு வருது?
Karur விளையாட்டு மைதானத்தில் நடைபெற்றது, அதாவது எழுபத்தி ஐந்தாவது குடியரசு தின விழாவில வந்து மாவட்ட ஆட்சியர் தங்கவேல் வந்து மூவர்ண கொடியேற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். அதனை தொடர்ந்து பார்த்தோம்னா மாவட்ட ஆட்சியர் மற்றும் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் பிரபாகர் வந்து சமாதானத்தை போற்றும் வகையில் வெண் புறாக்களும் மற்றும் மூவர்ண பலூன்களை வானில் பறக்க விட்டனர். தொடர்ந்து காவல்துறை அணிவகுப்பு மரியாதை ஏற்றுக்கொண்ட மாவட்ட ஆட்சியர் மற்றும் காவல்துறை கண்காணிப்பாளர்கள் ஏற்றுக்கொண்டனர். தொடர்ந்து பார்த்தோம்னா சிறப்பாக பணியாற்றிய வந்து அரசு அலுவலர்களுக்கு சான்றிதழ் மற்றும் பதக்கங்கள் வழங்கப்பட்டது. அதனை தொடர்ந்து பார்த்தோம்னா நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. அதாவது வருவாய்த்துறை, மாற்றுத்திறனாளித்துறை, வேளாண்மைத்துறை, தோட்டக்கலைத்துறை என நாற்பத்தி ஓரு பயனாளிகளுக்கு நாற்பத்தி ஏழு லட்சம் ரூபாய் உதவி நலத்திட்ட உதவிகள் வழங்கினார். தொடர்ந்து வந்து பள்ளி மாணவர்களின் கலை நிகழ்ச்சி விமர்சையாக நடைபெற்று வருகிறது. உமா.
உங்களுடைய விவரங்களுக்கு நன்றி கோவிந்த்.